இது வந்து நண்பரோட ஒரு காடு, அதுதான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இயற்கை உரம் போட்டுட்டா இனிமேல் இது பண்ணணும்.
எடுத்து போட்டு விட்ரு. எடு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொட்டாவேட்டர்னு சொல்லுவோம். இது ஒரு 10 வருஷமாக வந்து ஏற பிடிக்கல, அதாவது எதுவுமே பார்க்கல இதில். இது அப்படியே சும்மா தரிசாக கிடந்த ஒரு பூமி. அதில் தான் வந்து இப்போ நம்ம வந்து ஏர் ஓட்ட போகிறோம். நான் ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மட்டையெல்லாம் எடுத்து வெளியே போட்டுட்டேன். மறுபடியும் நம்ம அண்ணா ஒருத்தர் வந்து சொன்னார், இதெல்லாம் உள்ளேயே போடுங்க, அப்போ தான் வந்து நம்ம இயற்கை உரத்துக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி உள்ளேயே போட சொல்லிட்டாரு. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய அந்த தென்னை சோகையெல்லாம் இருக்கு பாருங்க, இதெல்லாம் நிறையா கிடக்கு. இந்த சோகையெல்லாம் வந்து உள்ளேயே போட்டோம்னா நல்லா வளமாயிக்கும் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த சோகையெல்லாம் உள்ளேயே போட்டிருக்கோம். இதான் அந்த 10 வருஷத்துக்கு அப்புறமா இப்போ தான் ஓட்டுறாங்க. இது வந்து நண்பரோட ஒரு காடு, அதுதான் இது. இதில் வந்து பார்த்திங்கன்னா இப்போது இயற்கை உரம் போட்டுட்டா இனிமேல் இது பண்ணணும். இப்போ மார்னிங் டைம், இப்போ மழை பெஞ்சு பார்த்திங்கன்னா ஒரு 10 நாள் ஆச்சு. இருந்தாலுமே சரி உழலாம் அப்படின்ட்டு இப்போது உழவு நடந்துகிட்ருக்கு. இது வந்து ஒரு களிமண் பூமிங்க. களிமண் பூமியில் தான் வந்து இது இருக்குது. இப்போ மரங்களெல்லாம் பார்த்திங்கன்னா ஒரு 60 வருஷம் பழமையான மரங்க. ஏர் ஓட்டிகிட்ருக்கோம். இதில் வந்து அடுத்ததாக நம்ம இனி சில விவசாயமெல்லாம் பண்ணுறதெல்லாம் நீங்கள் பார்க்கலாம். இனி அடுத்தது இதில் வந்து இந்த தென்னை புதுசாக நடவு போடுறது, அப்புறம் இதுக்கு என்ன உரம் வைக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் தொடர்ந்து நான் வீடியோ போட்டுகிட்டே வர்றேன். ஃபுல்லுமே பார்த்திங்கன்னா இந்த காடு பிடிச்சி எந்த ஒரு வளமுமே இல்லாமல் தான் இந்த பூமி இருந்திருக்கு. மறுபடியும் இப்போ ரெடி பண்ணலாம் அப்படின்ட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.
அது பிரச்சனை இல்லை.
இந்த
ஐயா இருந்தால் ஒன்றும் ஆகாது. இந்த பாட்டுக்கள் இதுக்கெல்லாம் ஒன்றும் வராது.
காப்பி ரைட் வராது. இப்போ நம்ம டிராக்டர் வந்து ஏகதேசம் ஓட்டிட்டோம், எல்லாமே ஓட்டிட்டோம். ரொட்டாவேட்டர் விட்டு ஒரு அளவுக்கு, அதாவது ஒரு 30% வந்து இதாக இருக்குது. இனி அடுத்தது வந்து ஒரு 2 டைம் இந்த மாதிரி டிராக்டர் விட்டு ஓட்டணும்னா, அதாவது 5 கலப்பைன்னு சொல்லுவாங்க. 5 கலப்பை விட்டு நல்லா ஆழமாக மண் எடுத்தோம்னா நல்லா மண் உள்ள இருந்து கிளறி வரும். அதுக்கப்புறமா இதே மாதிரி ரொட்டாவேட்டர் விட்டோம்னா இன்னும் கூட நல்லா வரும்.